Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்க்க போகிறோம். முதல்ல மார்ச் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்ப்போம். இந்த நான்கு நாட்கள் நமக்கு பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். வானத்தில் மேகக்கூட்டங்கள் உருவாக தொடங்கிடும். அதே சமயத்தில் ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பாதி பகுதி நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். இது தவிர தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் நமக்கு சில இடங்களில் மட்டும் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மற்றும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் வால்பாறை இந்த பகுதியில் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, மதுரை மாவட்டத்தின் சில பகுதிகள். இதே போல் புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த டெல்டா மாவட்டங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். கோடைக்கால மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லேயும் ஒரே நேரத்தில் மழை பெய்யாது. ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து தான் இந்த மழை பெய்யும். அதுவும் மாலை, இரவு இல்லை அதிகாலை நேரங்களில் நாம் இந்த மழையை எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு மார்ச் இருபதாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் மட்டுமே நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் நாம் மழை எப்போ எதிர்பார்க்கலாம்னா, இந்த மாத இறுதியில் சில இடங்களை மட்டும் எதிர்பார்க்கலாம். அது எந்தெந்த இடங்கள்ங்கிறத வரும் நாட்களில் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த வருடம் கோடைக்காலங்கிறது மார்ச், ஏப்ரல், மே ஆகிய மூன்று மாதங்கள் அதிகமான வெப்பநிலை இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் அதிகமாகவே வெப்பநிலை இருக்கும். வெப்பச்சலன மழை பொறுத்த வரைக்கும் பரவலாக எப்போ பெய்யும்னா, ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அடுத்து தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மாலை இரவு நேரங்களில் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் பகல் நேரத்தில் கடுமையான வெப்பநிலை இருக்கும். அதை பொறுத்து தான் மழை எல்லா இடங்கள்லையும் பெய்யும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.